Option ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் வந்து செல்லர் ஸ்கூலு, இன்னொரு ஸ்கூல் வந்து பையர் ஸ்கூல். இதை எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ டிஸ்கவரி சேனல், நீங்கள் டிஸ்கவரி நேஷ்னல் ஜியோகிராஃபி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. அதிலேருந்து ரெண்டு அனிமல்ஸை வந்து எடுத்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டை வந்து எப்படின்ட்டு பார்ப்போம். ஒரு அனிமல் வந்து வைல்டு டாக்கு, இந்த கூட்டமாக வரும். வைல்டு ஐனா கிடையாது, வைல்டு டாக்கு. இந்த வைல்டு டாக் என்னென்னா மாரத்தான் ரன்னர் மாதிரி ஒரு ஸ்பீடில், ஒரு ஸ்லோ ஸ்பீடில் எவ்வளோ நேரம் வேணால் ஓடிக்கிட்டே இருக்கும். அது அது வந்து ஒரு மாரத்தான் ரன்னர்னு சொல்லலாம். அது அதனுடைய மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நாற்பதுக்கு அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறப்ப ஒரு டென் மினிட்ஸ் வந்து அதே ஸ்பீடில் வந்துட்டு அது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ரன் ரன் பண்ணும். அது கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிதுன்னா அது மாட்டும் மாரத்தான் மாரி ஓடிக்கிட்டே இருக்கும், நான் ஸ்டாப்பாக ஓடும். இதுதான் வந்து வைல்டு டாக்குனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ வைல்டு டாக் அப்படின்ன உடனே நீங்கள் மாரத்தான் அப்படின்றத வந்து வச்சுக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா சீட்டா. சீட்டாவை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த மானை வேட்டையாடுறதெல்லாம் நீங்கள் டிஸ்கவரி சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஹை ஸ்பீடு அனிமல். இது வந்து இதனுடைய மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹவர். அவ்வளோ ஸ்பீடில் வந்துட்டு இது ஓடும். இது இதில் இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாச்சுன்னா தேர்ட்டி செகண்டு தான் அந்த மேக்ஸிமம் ஸ்பீடில் அதனால் ஓட முடியும். தேர்ட்டி செகண்டுக்கு மேலே அது ஓடிச்சு அப்படின்னாச்சுன்னா அதனுடைய பாடி ஹீட் ஆகி ஹீட் ஸ்ட்ரோக்ஸில் வந்து அது செத்தே போயிடும், அது இறந்தே போயிடும் அது. ஸோ அதனால் வந்து சீட்டான்றது வந்து ஸ்ப்ரிண்டர், ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுற மாதிரி. மா இது வந்து வைல்டு டாக் வந்து மாரத்தான் ரன்னர் மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு வைல்ட் வைல்டில் வந்து ரெண்டு விதமான அனிமல்ஸை வந்து ரெண்டும் வந்து ஒன்றோட ஒன்று டைரக்ட் ஆப்போசிட். ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும் ரெண்டு விதமான அனிமல்ஸ்னு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பையர்ஸு, இன்னொன்று வந்து செல்லர்ஸு. பையர்ஸை பொறுத்த வரைக்கும் short runner, sprinter, hundred metres ஓட்டுற ஓடுற மாதிரி. அவங்க அவளுடைய ஸ்பெஷலே வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு தான் ஓடுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுவாங்க. அதே வந்து செல்லர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வந்து வைல்டு டாக் மாதிரி, அவங்க மாட்டும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லாங் டிஸ்டன்ஸ் வந்து ஒரே ஸ்பீடில் ஓடுவாங்க. இப்போ இது என்ன லாங் ஸ்பீடு, ரொம்ப ஷார்ட் ஸ்பீடு அப்படின்னாச்சுன்னா செல்லரை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க பொசிஷன் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டே என்னென்னா தீட்டா தான்.
எவ்வளோ நாளுக்கு தள்ளி வந்து அவங்க வந்துட்டு எடுக்கிறாங்களோ, இப்போ அவங்க வீக்லி ஆப்ஷனா மந்த்லி ஆப்ஷனா அப்படின்ற ஒரு ஒரு இது கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க மந்த்லி ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணுவாங்க. மந்த்லி எக்ஸ்பீரியை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தான் வந்து லாங் டைம் இருக்குது, தீட்டா வந்து அதிகமாக கிடைக்கும் அவங்களுக்கு. அப்போ தீட்டா வந்து அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் பையருக்கு வந்து தீட்டா வந்து அகேன்ஸ்ட்டு. புரியுதுங்களா? It's okay. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிச்சிக்கணும். செல்லர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, பையிங்கில் வந்துட்டு நீங்கள் பணமே சம்பாதிக்க முடியாதுன்னுவாங்க. அது வந்து சுத்த பொய். அது அவங்க வந்து ப்ராக்டிஸும் பண்ணதில்லை, அவங்க அதை மாதிரி முயற்சியும் எடுத்ததில்லை. யாரோ சொல்கிறது, ஏதோ புத்தகத்தில் படிக்கிறது, இல்லை யூடியூப்பில் யாரோ பேசுகிறத வச்சு அவங்க வந்து அந்த முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னாச்சுன்னா, ஆப்ஷனில் வந்துட்டு மெயின் வந்து க்ரீக்ஸ் தான். இந்த க்ரீக்ஸில் வந்துட்டு எல்லா க்ரீக்ஸுக்குமே வந்து அவங்களுக்கு சாதகமான க்ரீக்ஸ் கிடையாது செல்லருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும் அது. இப்போ எப்படி வந்துட்டு ஒரு ஹை ஸ்பீடு வந்து சீட்டாவுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டோ, அது வந்து வைல்டு டாக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் இல்லை, மைனஸ் பாயிண்ட்டு. அதே போல் இதனுடைய ப்ளஸ்ஸு அதனுடைய மைனஸ்ஸு. அந்த மாதிரி க்ரீக்ஸை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு தீட்டா தான் வந்து கை கொடுக்கும். தீட்டா தான் வந்து அவங்க அவங்க மெழு முழுசாக நம்புறது வந்து தீட்டாவை தான். தீட்டாவை நம்பி தான் அவங்க வந்து அந்த ட்ரேடிங்கே வந்து ப இது பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. இன்னொன்று வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டானது என்னென்னா ஐவி. ஐவி வந்து அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்துட்டு அது சுத்தமாக ஒரு எதிரி மாதிரி அது. அடுத்தது வந்து என்ன பண்ணால் காமா எஃபெக்ட். காமா எஃபெக்ட்டும் அவங்களுக்கு வந்து ரொம்ப அகேன்ஸ்ட்டு. அப்போ என்ன அப்படின்னா அவங்க ஒரு டூலை வச்சுக்கிட்டு, ஒரே ஒரு டூல், அதாவது ஒரு நான் சொல்கிறபடின்னா அந்த ஆப்ஷன் க்ரீக்ஸில் வந்துட்டு இப்போ அஞ்சு க்ரீக்ஸ் இருக்குது, அதில் ஒன்றை விட்டுருங்க, அந்த பில்லை பேஸ் பண்ணி வர்றது அது. அதை விட்டுட்டோன்னா நாலு க்ரீக்ஸ் இருக்குது, தீட்டா, டெல்டா, காமா, வெகா. இந்த நாலு க்ரீக்ஸில் வந்துட்டு தீட்டான்ற க்ரீக்ஸ் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து வெரி சப்போர்ட்டிவ். அடுத்த இது பார்த்தீங்கன்னா காமா வந்து யாருக்குன்னா பையருக்கு தான் சப்போர்ட்டிவ். அதே போல் வெகா, வெகாவும் வந்து யாருக்கு அப்படின்னாச்சுன்னா பையர்ஸுக்கு தான். ஏன்னா இது வெகா வந்து ரிலேட்டட் டு ஐவி. ஐவி வந்து அதிகமாக ஆகுது அப்படின்னாச்சுனாலே செல்லருக்கு வந்து அது வந்து மைனஸ் பாயிண்ட்டு, ஆனால் பையருக்கு வந்து அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ என்னென்னா அவங்க எவ்வளவு கிளவராக ரொம்ப லாங்காக ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பொசிஷன் எடுத்து அந்த தீட்டாவை அவங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்துகிறாங்களோ, அதே போல் பையர்ஸ் வந்து ஏன் அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற க்ரீக்ஸை எடுத்து பயன்படுத்த மாட்டுறாங்க? இதான் வந்து கொஸ்டின். இதை யாரும் அவங்களுக்கு சொல்கிறதும் இல்லை, அதை வந்து செய்கிறதும் இல்லை. அப்போ என்ன ஒன்றுன்னா, அப்போ அவங்க வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக இருக்க தீட்டான்ற ஒரு டூலை எடுத்து அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த டூலை எடுத்தாச்சுனாலே அவங்க வந்துட்டு பொசிஷனை வந்துட்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எடுக்கணும், அவங்க வந்து செல் பண்ணணும். எண்ட் ஆஃப் the expiry அன்னைக்கெலாம் வந்துட்டு அவங்க செல் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு பைசாவும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. அப்படின்றப்ப அவங்க வந்து ஒரு மாரத்தான் ரன்னர் மாதிரி, அவங்க அவங்களுக்கு வந்து நீண்ட நாட்கள் வந்து தேவை. ஆனால் பையருக்கு வந்து சாதகமாக இருக்கிற காமா எஃபெக்ட்டு, வெகா, வெகானா ஐவி ரிலேட்டடு, இது ரெண்டுமே வந்து ஷார்ட் டைம் பிளேயர். நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் தான் ஓடுவோம், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ரன் பண்ணுவோம். அந்த தேர்ட்டி செகண்டில் வந்துட்டு காமான்ற டூலையும் எடுப்போம், அதே நேரத்தில் வெகான்ற டூலையும் எடுப்போம். இந்த ரெண்டு டூலையும் நம்மளுக்கு சாதகமாக நம்ம வந்து பயன்படுத்துவோம். இப்போ புரியுதுங்களா? அப்போ இதில் வந்து பையர்ஸ் வந்து எங்கே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா, பையர்ஸுக்கிட்ட இருக்கிற வெ பையருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற காமாவையும் வெகாவையும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லாங் பொசிஷனுக்கு போகிறாங்க. அதுதான் வந்து பெரிய லாங், சாரி நான் லாங் பொசிஷன்றது வந்துட்டு கால் ஆப்ஷனை வந்து நான் சொல்லலை, லாங் டியூரேஷனை வந்து சொல்கிறேன். நீங்கள் ஒரு லாங் டியூரேஷனுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து போகிறீங்க, அது வந்து உங்களுக்கு அகேன்ஸ்ட்டு. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற திறமை வந்துட்டு ஷார்ட் டைம். காமா எஃபெக்ட் வந்து எப்போ நான் பயங்கரமாக வேலை செய்யும்? Near expiry. அப்போ near expiry, near A T M, near spot price, அதான் ஏடிஎம். அப்போ என்னென்னா ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் செல் பண்ணுறீங்க, ஸ்கால்பிங்க்கு யூஸ் பண்ணுறீங்க, ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு செகண்டில் வந்துட்டு பை பண்ணி செல் பண்ணி வெளில வந்துடுறீங்க. அடுத்தது வந்து ப்ரைஸ் ஏறுது, அடுத்த இதுக்கு வந்து நீங்கள் போகிறீங்க. அதுக்குள்ளே நீங்கள் இப்போ ஏடிஎம்மாக இருந்த அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு ஐடிஎம்மாக ஆகிருக்கும். அப்போ நீங்கள் வந்து அதே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ட்ரை பண்ணாமல் நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகணும். எதுக்கு ஷிஃப்ட் ஆகணும்? இது புது ஏடிஎம்க்கு வந்து நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகணும். இது எல்லாமே வந்து நீங்கள் எக்ஸ்பைரி அன்னை எக்ஸ்பைரி டேட்டு, எக்ஸ்பைரி டேட் வந்து பெஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் இல்லை ஒரு த்ரீ டேஸு, செவ்வாய் புதன் வியாழன், இந்த மூணு நாள் வந்துட்டு தான் நம்மளுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்படின்றப்ப நீங்கள் நல்லா லாஜிக்காக வந்து யோசிங்க. நம்மளுக்கு வெகா வந்து காமா காமாவும் வெகாவும் வந்து நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு டூலு க்ரீக்ஸு. ஆனால் அவங்களுக்கு ஃபே ஃபேவரபுள் க்ரீக்ஸ் வந்து தீட்டா. அப்போ தீட்டாவை வந்து ஃபேவரபுளாக இருக்கிற ஒரு டூலை வந்து எப்போ, அதாவது எந்த ஒரு ஆயுதமாக இருந்தாலும் அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தணும். அப்படின்னா தான் அது வந்து பயன் தரும். அதே அதை வந்து அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க செல்லிங்கில் வந்து அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க செல்லரு. ஆனால் பையர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா, இவங்களுடைய டூல் வந்து காமாவும் வெகாவும் இந்த ரெண்டு க்ரீக்ஸுமே இவங்களுடைய டூல். ஆனால் அந்த டூலை வந்து பயன்படுத்துகிற நேரத்தையும் அதனுடைய அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் இவங்க வந்து சரியாக யூஸ் பண்ணாததால் இவங்க வந்து சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இவங்ககிட்ட இருக்கிறத வச்சுட்டு இவங்க சீட்டா மாரி ஒரு ஷார்ட் டைம் ரன்னர் தான். இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, செல்லரை பார்த்துட்டு இவங்க லாங் டைம் மரத்தான் ஓட முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் மரத்தான் ஓட முயற்சி பண்ணிங்கன்னா என்ன ஆகும், சீட்டா வந்து முப்பது செகண்டுக்கு மேலே அந்த ஸ்பீடில் நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடில் ஓடிச்சுன்னா செத்து போயிடும்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் அமௌண்ட்டையும் விட்டுருவீங்க நீங்கள் பையர். இப்போ புரியுதுங்களா? இதுதான் வந்து பையருக்கும் செல்லருக்கும் உள்ள வித்தியாசம். செல்லருக்கு சாதகமான க்ரீக்ஸை எப்படி வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அதே போல் பையரு தங்களுக்கு சாதகமான காமாவையும் வெகாவையும் தங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த காலமும் நேரமும் தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் அந்த ஸ்கேல்பிங் வீடியோவை நான் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த தீட்டா இந்த க்ரீக்ஸை பற்றி சொல்லாமல் ஸ்கேல்பிங்கை போட்டுறதால ஒரு பயனும் கிடையாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அதை நான் க்ரீக்ஸை வந்து முடிச்சுட்டு ஃபைனலாக வந்துட்டு உங்களுக்கு ஸ்கேல்பிங்கை பற்றி போட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் செல்லர்ஸ் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்னு. அது கிடையாது. அது அது வந்து ஒரு மித்து. அது அந்தமாரி ஒரு இதே கிடையாது. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்றபடி நீங்கள் பேய் இருக்குன்னு நம்பினா இருட்டில் ஏதாவது உருவம் அசைஞ்சாலும் பேயின்னு தான் சொல்லு சொல்லுவீங்க. அதே கடவுள் நம்பிக்கையோ இல்லை பேய்கள் நம்பிக்கையோ இல்லாத ஒரு நாத்திகன்கிட்ட போயிட்டு அந்த பயத்தெல்லாம் நீங்கள் உண்டாக்க முடியாது. அவனுக்கு அந்த பயமே இருக்காது. இதுதான் வந்து வித்தியாசம். அப்போ நம்ம எதை ஒன்று நம்புகிறோம் எதை நம்பலை அப்படின்றது தான் வந்து இங்கே பிரச்சனையே ஆகுது. நம்மளுக்கு வந்து நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் வேணாம். நம்மளுக்கு வந்து என்னென்னா க்ரீக்ஸ் இருக்குது. ஆப்ஷன்னாலே இந்த க்ரீக்ஸ், அந்த க்ரீக்ஸை வச்சு விளையாடுற ஒரு விளையாட்டு தான் அது. அந்த க்ரீக்ஸ் இருக்குது. அந்த க்ரீக்ஸை வச்சு அவங்க எப்படி கிளவராக ப்ளே பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் செல்லரை போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எதுங்க வந்து க்ரீக்ஸ்லேயே வந்து ரொம்ப பேடுனா காமா எஃபெக்ட்னுவாங்க. காமா எஃபெக்ட்டு, ரெண்டாவது வந்து vega. Vega is related to I V. அதனால் இவங்க இந்த ரெண்டுமே அவங்களுக்கு வந்துட்டு அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு பயங்கர பிரச்சனை அது. அந்த இதுதான் நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை பிடிச்சிட்டோம்ல, பிடிச்ச பின்னாடி எப்படி யூஸ் பண்ணணும்? நான் அவங்க ஓடுற மாரியே மரத்தான் ஓட போகிறேன்ட்டு யூஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சுது, செத்துருவீங்க, அவ்வளோதான். சீட்டா எப்படி கண்டினியூஸாக ஓட்டுனா செத்துமோ அதே போல் எல்லா பணத்தையும் விட்டுருவீங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஓட வேண்டியது வந்து ஷார்ட் ரன்னர் தான், ஸ்ப்ரிண்டர் தான். நீங்கள் நீங்கள் வந்து மரத்தான் ரன்னர் கிடையாது, ஸ்ப்ரிண்டர். நீங்கள் வந்து hundred metres seventy five metres ஓடுற ஆள், நம்ம உசைன் போல்ட்டு மாதிரி, புரியுதுங்களா? சீட்டா மாதிரி. ஸோ அதனால் உங்களுடைய டூலை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அதனால் நீங்கள் இந்த வெகா காமாவை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா என்னுடைய வீடியோவை வந்து திருப்பி ஒரு வாட்டி பாருங்கள். அது ஏதோ கடமைக்காக போட்ட வீடியோலாம் கிடையாது. ஒரு ஸ்கால்பிங் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சாதான் நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் நம்மளுடைய ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். தப்பான நேரத்தில் வந்துட்டு நம்ம நீங்கள் உங்கள் உங்களுடைய வெப்பனை வந்து பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடும். நீங்கள் லாஸ்ட்டில் தான் போய் முடிவீங்க. அதனால் வந்துட்டு க்ரீக்ஸை மொதல் மொதல் வந்து நல்லா பாருங்கள். நான் போட்டிருக்க எல்லா க்ரீக்ஸையுமே வந்துட்டு வீடியோஸையும் வந்து பாருங்கள். ஒரு தடவை ரெண்டு தடவை பாருங்கள். நான் போட்டது வந்து உங்களுக்கு புரியல, வேறு இதை வந்து ஸ்டடி பண்ணுங்கள். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணுங்கள், இல்லை புக்ஸ் வாங்கி படிங்க, இல்லை மற்றவங்க அதை பற்றி போட்டிருக்க யூடியூப்ஸை வந்து பாருங்கள். அது என்ன க்ரீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பாருங்கள். உங்களுக்கு அப்புறமா புரியும் பையர்ஸினுடைய க்ரீக்ஸு, பையருக்கு சாதகமான க்ரீக்ஸ் எது அப்படின்றத கண்டுபிடிச்சிருவீங்க. நானே இப்போ உங்களுக்கே சொல்லிடுறேன், அது காமாவும் வெகாவும் தான்.
புரியுதுங்களா? அதனால் அது வந்து செல்லருக்கு வந்து அகேன்ஸ்ட்டு. செல்லர் வந்து தீட்டா தீட்டா வச்சு அவங்க வந்து மாரத்தான் ரன்னிங் ஓடுறாங்க. நீங்கள் காமாவையும் வெகாவையும் வச்சு நீங்கள் ஓட வேண்டியது ஸ்ப்ரிண்டர். அதை விட்டுட்டு நான் அவன் ஓடுற மாரி நான் போயிட்டு மாரத்தான் ஓட போகிறேன்னா எல்லா அமௌண்ட்டும் போயிடும். அதனால் சும்மா எதுக்குமே வந்துட்டு பிளைண்டாக வந்துட்டு எல்லாரும் ஒன்று ஒன்று ரெண்டுன்றான், நானும் அது ரெண்டுன்றன்ற இதெல்லாம் வேண்டாம். நம்மளுக்கு வந்து அனலைஸ் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் நம்ம சுய புத்திக்கு சுய அறிவுக்கு அதை வந்து அனலைஸ் பண்ணிப்பான். நானே வந்து சொன்னாலும் இப்போ என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. சுத்தமாக நம்ம நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள், நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா பணம் வந்து என்னுடைய பணம் இல்லை, ட்ரேடுன்றது நீங்கள் உங்களுடைய பணத்தை போட்டு பண்ணுறது. லாஸ் ஆச்சுன்னா அது உங்களுக்கு தான், எனக்கு இல்லை. புரியுதுங்களா? அதனால் க்ரீக்ஸு தெரியாமல் ஆப்ஷன் ட்ரேடுக்குள்ளே இறங்கவே இறங்காதீங்க. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் அதனால் என்னுடைய வீடியோஸை வந்து பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாரி தனியாக ஒரு வீடியோவை உங்களுக்கு போடுறேன். வணக்கம்.